maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் பாடசாலை மாணவன் மீது தாக்குதல். கிளீன் sri lanka திட்டத்தில் அதிர்ச்சியடைந்த முச்சக்கர வண்டி சாரதி. முல்லைத்தீவில் பேருந்து சாரதி மீது மர்ம நபர்கள் வாள்வெட்டு. பெட்ரோலால் லீட்டருக்கு 120 ரூபாய் பெற்றுக்கொள்ளும் அனுர சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு. தமிழர் பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி 6 வயது சிறுமி பலி. அமெரிக்காவை உலுக்கும் விமான விபத்துக்கள் காரணத்தை அம்பலப்படுத்திய ட்ரம்ப். பிரேசிலில் சோகம். சிறிய ரக விமானம் தரையில் மோதி 2 பேர் பலி. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படை தாக்குதல், 12 பயங்கரவாதிகள் பலி. வங்கதேசம் ஷேக் ஹசீனாவின் தந்தை வீடு இடிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து இளைஞர்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளனர். இதனால் காயமடைந்த மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் ஒருவனுக்கும் கீழ் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களாக குறித்த நிலையில் முரண்பாடு நீடித்து வந்த நிலையில் கீழ் வகுப்பு மாணவன் வெளி இளைஞர்களை அழைத்துச் சென்று உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து தாக்குதல் நடாத்தியுள்ளார். இதனால் உயர்தர மாணவன் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கை அரசாங்கத்தினால் அம்பலப்படுத்தப்பட்டுள்ள கிளீன் sri lanka திட்டத்தில் ஓராங்கமாக முச்சக்கர வண்டி பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள கடவுள்கள் சிலைகள் உள்ளிட்ட மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவிப்பதுடன் அவற்றை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கியிருக்கின்றனர். அந்த வகையில் வவுனியா வைரப்புளியங்குளம் பகுதியில் நேற்றைய தினம் கிளீன் sri lanka திட்டத்தினை வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அப்பகுதியூடாக பயணித்த முச்சக்கர வண்டியொன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்டிருந்து மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்ததுடன் தண்ட குற்ற பத்திரத்தையும் வழங்கியிருந்தார். இதனால் அதிருப்தி அடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி போலீசாரின் முன்னிலையிலே குறித்த உதிரி பாகத்தில் காலால் அடித்துடைத்திருந்ததுடன் ஏனைய பாகங்களையும் கழட்டி வீசிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பேருந்தின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சரமாரியாக கூரிய ஆயுதத்தினால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்றிரவு 8:50 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது அரசு பேருந்தின் சாரதியே தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த பேருந்தின் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பேருந்தில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு பெட்ரோல் லீட்டரிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 120 ரூபாய் பெற்றுக் கொள்வதாக முன்னாள் அமைச்சர் பாட்லி சம்பிகா ரணவக்க தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு டீசல் லீட்டரிலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய 90 ரூபாய் பெற்றுக் கொள்வதாக மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த தொகையில் ஒரு பகுதியை மக்களுக்கு வழங்குமாறு கோருவதற்கு தற்போதைய ஜனாதிபதிக்கு முடியாது எனவும் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் எமது ஆட்சியில் லீட்டர் ஒன்றுக்கு 95 ரூபாய் செலுத்தியவர்கள் தற்போது 280 ரூபாவிற்கு டீசல் விற்பனை செய்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை ஸ்திரப்படுத்தியது நாங்களே அவர்கள் கூறுகின்றார்கள். தேர்தல் மேடைகளில் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஹரிணி அமரசூரிய சத்தியம் செய்தது போன்று செய்திருந்தால் இன்று வரிசை யுகம் உருவாகியிருக்காது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த ஆட்சியாளர்களும் ரணில் விக்ரமசிங்க செய்ததையே செய்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வெட்டி பேச்சு பேசுபவர்களால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என சம்பிக்க ரணவக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் மின்சாரம் தாக்கி 6 வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் புளியங்குளம் பழையவாடி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 6 வயதுடைய மதுசாலினி என்ற சிறுமியே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா வடக்கு புளியங்குளம் பழையவாடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் 6 வயது சிறுமி கொய்யா மரத்தில் ஏறி விளையாடியுள்ளார். தவறுதலாக கீழே விழுந்த போது நீரிறைக்கும் இயந்திரத்திற்கு சென்ற மின்சார வயரின் இணைப்பில் சிறுமி தாக்கியதால் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். வீட்டார் குறித்த சிறுமியை மட்டு வவுனியா வைத்தியசாலைக்கு கொண்டு வந்த போது சிறுமி வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்னரே மரணமடைந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் புளியங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் இடம்பெறும் விமான விபத்துகளுக்கு பாலின பணியமர்த்தலே காரணம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் வாஷிங்டனில் கடந்த வாரம் புதன்கிழமை ராணுவ உலங்கு வானூர்தியொன்றும் பயணிகள் விமானம் ஒன்றும் மோதிய விபத்தில் 67 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இது 2001ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய மோசமான விமான விபத்தாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பிலடெல்பியாவில் வெள்ளிக்கிழமை அன்று மருத்துவ ஜெட் விமானம் அல்லது ஏர் ஆம்புலன்ஸாக பயன்படுத்தப்படும் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளான சம்பவத்தில் குழந்தையுட்பட 6 பேர் பலியானார்கள். அமெரிக்காவில் இவ்வாறு அடுத்தடுத்து விமான விபத்துக்கள் அரங்கேறிய நிலையில் இதற்கு அனைத்து பாலின பணியமர்த்தலே காரணம் என பேரழிவை சுட்டிக்காட்டி டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி டிரம்பின் இந்த கருத்துக்கு பல்வேறு தரப்புகளிலிருந்து கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அமெரிக்காவில் ஏற்பட்ட விமான விபத்துக்களுக்கு அமெரிக்க விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களால் பயன்படுத்தப்படும் காலாவதியான கணனி அமைப்புகளை காரணம் என்று டொனால்ட் ட்ரம்ப் புதிய காரணம் ஒன்றை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பழைய கணனி அமைப்புகளை மாற்றி கட்டுப்பாட்டு கோபுரங்களில் சிறந்த கணினிமயமாக்கப்பட்ட அமைப்புகள் பொருத்தப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் முன்பு புதிய கணினி அமைப்புகளில் முதலீடு செய்வதற்கு பதிலாக இதுவரை பழைய கணினி அமைப்புகளை புதுப்பிக்க முதலீடுகள் செய்யப்பட்டிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்று பிரேசில். இந்த நாட்டின் சாபாலோ என்ற நகரிலிருந்து நேற்று சிறிய ரக வாகனம் ஒன்று புறப்பட்டது. அந்த விமானத்தில் விமானி, விமான உரிமையாளர் என 2 பேர் பயணம் செய்தனர். விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து திடீரென பிஸியான சாலையில் மோதியது. இந்த விபத்தில் குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். தகவலறிந்து விரைந்து வந்த அதிகாரிகள் விபத்து குறித்து விசாரணைகளை நடாத்தி வருகின்றனர். விமான விபத்து தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கில் அமைந்துள்ள ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் வடக்கு வசிரிஸ்தானின் கெசன்கெல் பகுதியில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக உளவுத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் அங்கு பாதுகாப்பு படையினர் சென்று சோதனை நடத்தினர். அந்த பகுதியில் மறைந்திருந்த பயங்கரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 12 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் மீட்கப்பட்டது எனவும் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அண்டை நாடான வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் மாணவர் அமைப்பினர் பொதுமக்கள் என இணைந்து நடத்திய மிகப்பெரிய புரட்சி வன்முறையாக வெடித்தது. இதன் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்திருந்தார். இதையடுத்து வங்கதேசத்தில் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு ராணுவத்தின் கண்காணிப்பில் அங்கு இடைக்கால அரசு அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு அவாமி லீக் கட்சியின் மாணவர் அமைப்பு ஒருங்கிணைந்த ஆன்லைன் நிகழ்ச்சி முகநூல் மூலம் ஷேக் ஹசீனா பேசவிருந்தார். அதே நேரத்தில் போராட்டக்காரர்கள் அவருடைய தந்தையின் வீட்டை சேதப்படுத்தினர். வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் வீட்டை போராட்டக்காரர்கள் தீயிட்டு கொளுத்தி புல்டோசர் கொண்டு இடித்தனர். அவரது வீடு மட்டுமல்லாமல் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் தலைவர்கள் பலரது வீடுகளும் இடிக்கப்பட்டன. அந்த வீடு ஓர் அருங்காட்சியகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா, நாட்டின் சுதந்திரத்தை சில புல்டோசர்கள் கொண்ட முடிவுக்கு கொண்டுவர அவர்களால் முடியாது. கட்டடங்களை இடிக்கலாம், ஆனால் வரலாற்றை சேதப்படுத்த முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வங்கதேசத்தின் நண்பர்கள் என அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் சிலையும் கடந்த ஆண்டு கலவரத்தின் போது இடிக்கப்பட்டது. மேலும் அவர் உருவம் பொறித்த கரன்சிகளும் ரத்து செய்யப்பட்டு புதிய கரன்சிகளை இடைக்கால அரசு உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.